வணக்கம் திருவேங்கடம். இன்னைக்கு ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தூய மல்லி நாற்று இது நாற்றங்காலில் விட்டுருக்கோம். போன மாதம் பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து நம்ம நாற்றங்கால் இது பண்ணோம். அதே போல் பக்கத்தில் சுற்றி இந்த துண்டு போட்டிருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பூச்சி விரட்டி அடிச்சுன்னு இருக்கிறோம். பூச்சி விரட்டியில் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி, பச்சை மிளகா, பூண்டு கரைசல், அது கூட வந்து பார்த்திங்கன்னா மீன் அமிலம் சேர்த்து அடிச்சுன்னு இருக்கோம். ஓகேங்களா? அடுத்தடுத்த பதிவு உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். நன்றி. THIRUVENKADAM THUKKARAM, ஆக்கூர் கிராமம், அனகாவூர் ஒன்றியம், செய்யாறு வட்டம், திருவண்ணாமலை மாவட்டம். நன்றி நன்றி. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அந்த பூச்சி விரட்டி அடிச்சுன்னு இருக்கிறோம். அதாவது பார்த்திங்கன்னா மைசூர் மல்லி, தூய மல்லி, சிவன் சம்பா, இது மூணுத்துக்குமே வந்து தூய பூச்சி விரட்டி அடிச்சுன்னு இருக்கிறோம். பயிர் ஊக்கியம் இது வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா அதனுடைய கரைசல் எசன்ஸு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மீன் அமிலம். இது ரெண்டுத்தையும் சேர்த்து நம்ம கொடுத்து பயிர் எடுத்து கொடுத்துன்னுக்குறோம். நன்றி நன்றி.